கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 யோவான் எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர். ஆகவே தான் அவர் நமக்காக ஜீவனை தந்தார். அவர் நம்மை நேசிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். மட்டுமல்ல, அவர் நம்மேல் வைத்த அன்பு அளவிட முடியாதது. ஆகவே தான் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அன்புள்ளவராய் இருக்கிறாரோ அப்படியே அவரிலே நிலைத்திருக்கிற மனுஷனும் காணப்படுவான். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த கற்பனை, முதலாம் கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்துமாவோடு உன் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்று. இரண்டாவதாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று. கிறிஸ்தவத்தில் தேவன் இந்த இரண்டு கட்டளைகளை தான் நமக்கு தந்திருக்கிறார். இவைகளை நாம் பின்பற்றும் பொழுது மற்ற எல்லா நியாயப்பிரமாண கற்பனைகளையும் நாம் தானாகவே பின்பற்ற முடியும், கடைபிடிக்க முடியும். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் தேவன் எப்படி அன்பாயிருக்கிறாரோ அப்படியே நாமும் அன்பாயிருப்போம். நாம் வசிக்கிற இடத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே, நாம் வேலை பார்க்கிற இடங்களிலே, நம்முடைய சபைகளிலே எங்கும் நாம் தேவனுடைய அன்பை பிரதிபலிக்கிறவர்களாய் காணப்படுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஆமென். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் அன்பின் தகப்பனே, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. அப்படியே நாங்களும் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கும்படியாக நாங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறவும் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறவும் எங்களுக்கு கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.